K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி மயிலை கிடாரிகள் பார்த்துடலாமுங்க. நாலு பல்லில் இருக்குது, நல்லா சோ குவாலிட்டியான கிடாரிங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி செவலை காலக்கண்ணுகள் இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய மாடு, இந்த ராத்தி இனத்தை சேர்ந்த மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்று, கிராஸ் கன்று, கரும்பூர் கரும்புள்ளியில் நல்லா தெளிவான கன்று, கருங்காம்போடு இருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். ஜோடி கிடாரிகளை நீங்கள் ஜோடியாக வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம், தனித்தனியாக வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாமுங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சினை உறுதி செய்யப்பட்டதுங்க. ரெண்டுமே தெரிஞ்ச இடத்துல கன்றுக்குட்டியை வாங்கி மேய்ச்ச கன்றுகளுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு நம்மகிட்ட கொண்டு வந்திருக்கிறோமுங்க. ரெண்டும் நல்ல குணவனத்தில் இருக்கும். தனித்தனியாக வேணாலும் நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாம். இல்லை ஜோடியாக வந்து கொண்டு போய் உழவு பழக்கத்துக்கு ஏதாவது தேவைப்படுற நண்பர் அதிக அளவில் கேட்குறீங்க. ரெண்டு பல் நாலு பல்னு. இது வந்து பார்த்திங்கன்னா நாலாம் பல் கிடாரிங்க. ரெண்டுமே ரெண்டுமே முகத்துலேயும் கொம்பு லட்சணத்துலேயும் குணவனத்துலேயும் ரொம்ப தங்கமான குணமாக இருக்கும். வீடியோ பதிவாக முழுமையாக பாருங்கள். எந்த வீடியோ பதிவில் என்ன கால்நடை பதிவிடுறோம், ஒவ்வொரு கால்நடைகளுக்கும் என்னென்ன விலை நிலவரங்கள் நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக கேட்டுட்டு, என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக கேட்டுட்டு தொடர்பு கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்தி பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இன்றைக்கி விற்பனை தேதி நாள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிற கிடாரிங்க. ரெண்டு பல் முடிஞ்சு நாலாம் பல் மாறி இருக்குதுங்க. நாலு பல் கிடாரி. இது வந்து பார்த்திங்கன்னா தலையீத்துங்க. சுழி சுத்தமான கிடாரி. பெருவெட்டில் நல்ல மாடாக வரும். இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. கன்றுக்குட்டியிலேருந்து வாங்கி நல்ல முறையாக மேய்ச்சி இன்றைக்கி வந்து செனை பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். ரொம்ப சாதுவான குணத்தில் இந்த மாதிரி தொட்டு நேவுற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரி தேர்வு செய்யலாமுங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து கன்றுக்குட்டியிலேருந்து நாங்கள் வாங்கி வளர்த்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. கன்றுக்குட்டியிலேருந்து வாங்கி நீங்கள் வளர்த்துனீங்கனாலும், இந்த மாதிரி குணமான மாடு வாங்கி வளர்த்துனீங்கனாலும் அதோட குணவனத்தை புத்தி குணத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சாதுவாக இருக்கிறது, மடிநீ வர்றது, இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் வந்து செட் ஆகுங்க. நீங்கள் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ஒரு வருஷம் ஆன கிடாரி கன்று, தெளிவான கன்று இந்த மாதிரி பெருவெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க இருபத்தி ஏழாயிரம் இருபத்தெட்டாயிரம் முப்பதாயிரம் போட்டால் தான் வாங்கக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. ஆனால் இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டும் லோ பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறோம். ஜோடியாக எடுக்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கு ஒரு ரேட் சொல்லியிருக்கிறோமுங்க. இதோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நாலு பல்லுங்க, தலையீத்து, ஐந்து மாதம் சாரிங்க ஆறு மாதம் சினை உறுதி ம கால்நடை மருத்துவரால் நம்மளும் செக் பண்ணிட்டோமுங்க. ஏற்கனவே வச்சிருந்த இடத்துல தெளிவான மயிலக்காலைக்கு கொண்டு போய் நம்ம சொல்லி தான் சேர்த்திட்டு வந்திருக்கிறாங்க. நாலு பல் கிடாரி, ஆறு மாதம் சினை முடிஞ்சுதுங்க. இன்னொரு நாலு மாதத்தில் வந்து கன்று போட்டுக்கும். குணகுணமாக இருக்கணும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கணும். ரொம்ப சாதுவாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க காங்கை மாடுகளில் இந்த மாதிரி பெருவெட்டில் நல்லா உச்சாணி கொம்போட நல்லா ஸ்டைலில் கையால் ஊக்கத்தோட வாழறக்கத்தில் தெளிவான கிடாரி, பெருவெட்டில் ரொம்ப சாதுவான கிடாரி அப்படிங்கிறது மிக குறைவுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. விலைங்கிறத கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாமுங்க. பெருசாக குறைக்க முடியாது. ரெண்டையும் சேர்த்து எடுக்கிறவங்களுக்கு ஒரு விலை கொடுக்கலாமுங்க. தனித்தனியாக எடுக்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்குண்டான விலை நம்ம வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவில் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிற கிடாரிங்க, சுழி சுத்தமான கிடாரி. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே பக்கம் இருந்த கிடாரி. சின்ன சின்ன முகத்தில் நல்ல ஒரு அளவான முக நீளத்தில் கண்ணாமொழி, நல்லா அழகான கண்ணாமொழியில் நல்லா நைஸ் குவாலிட்டியில் ரொம்ப சாதுவான கிடாரிங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல் முடிஞ்ச பார்த்தா நாலாம் பல்லுங்க.
ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். இருந்த இடத்துல நூறு சதவீதம் வந்து பெண்கள் அதிக அளவில் புழங்கிட்டு இருந்தாங்க. ஆண்களும் தெளிவாக பிடிச்சிக்கலாம். குழந்தை வேணாலும் ரெண்டையும் வந்து எங்கே வேணாலும் மேய்ச்சலுக்கு கொண்டு வர மாதிரி இருந்தாலும், இல்லை உங்களுக்கு குரங்காட்டில் முடுக்கி காலையில் முடுக்கி சாயங்காலம் நீங்கள் பிடிச்சி கட்டுற மாதிரி இருந்தாலும் நல்ல ஒரு சாதுவான கிடாரிங்க ரெண்டுமே. சினை ஐந்து மாதம் உறுதி செய்யப்பட்டுள்ளதுங்க. மயிலக்காலைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்கிறது. நூறு சதவீதம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சினை உறுதிக்கு தெளிவான கேரண்டி கொடுக்குறோமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் தெளிவாக பாதுகாப்பான வாகன வசதி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது நாலு பல்லு ஐந்து மாதம் சினை உறுதிங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். கைகால் ஊக்கம், கால் கருப்பு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. முகத்தில் நல்ல லட்சணத்தில் நல்லா வந்து கைகால் ஊக்கத்தோட காங்கை மாடு ஒரு ஐந்து மாதம் சினையில் இளம் சினையிலேருந்து வாங்கி மேய்க்க விரும்புகிறவங்க தாராளமாக இந்த கிடாரி கன்று கிடாரியை தேர்வு செய்யலாமுங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை நிலவரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நாலு பல்லு தலையீத்து சினை ஐந்து மாதம் உறுதி செய்யப்பட்டிருக்குது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. தீவனம் அடர் தீவனத்துக்கு பட்டையான வாய் கடிச்சுங்க. அந்தளவுக்கு நல்ல மேய்ச்சல் முறையில் மேய்ச்சி வச்சுருக்கிறாங்க. தீவனம் அடர் தீவனம் புண்ணாக்கு தவிடு பருத்தி கொட்டை எது போட்டாலும் அப்பேற்பட்ட ஒரு வாய் கடிச்சுங்க. நீங்கள் குப்பையில் கொண்டு கட்டினாலும் நல்லா மண்ணை தவிர எந்த புல்லு இருந்தாலும் சாப்பிடும். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாய் கடிசில் நல்ல மூக்கில் உறிஞ்சியாவது சாப்பிட்டு போடும். அந்த மாதிரி நல்ல வாய் கடிசு இருக்குது. கிடாரிகள் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒப்பனையில் நல்ல குணவனத்தில் வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. இதோட விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். அதே போக வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. எந்த மாடு இந்த கன்று வாங்கினாலும் பூச்சி மாத்திரைகள் கண்டிப்பாக நம்ம கொடுத்துட்றோமுங்க. அதனால் நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுக்குறதும் கொண்டு போய் ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதுங்க. வீடியோவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சுழி சுத்தமான நம்ம காங்கை மாடுகளுக்கு எந்தளவுக்கு சுழி போக்குவரத்தில் தெளிவாக பார்ப்போமோ, சுழியோ குறைப்பழுதோ எதுவும் இல்லாமல். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம நண்பர்கிட்ட தெரிஞ்ச இடத்துல இருந்த மாட்டோட கன்றுங்க. நல்ல பால் கறக்கும். இதோட தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஏழு அந்தளவுக்கு கறக்குங்க. சுத்தமான ராத்தி மாடுங்க. அதாவது ராத்தி நம்ம வட இந்தியா மாட்டில் இந்த மாதிரி வெள்ளையும் கருப்பில் புள்ளி நிறத்தில் வரக்கூடிய மாடுகள் அப்படிங்கிறது காது ரெண்டும் கருப்பு கருங்காம்பில். இதோட ஸ்பெஷாலிட்டியே வந்து பார்த்திங்கன்னா காதுகள் ரெண்டும் தனிப்பட்ட முறையில் கருப்பாக இருக்குங்க. அந்த வாய்ப்பகுதி கருப்பாக இருக்கும். அதே மாதிரி நாலு கால் முழங்கால் கீழே வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும். காம்புகள் வந்து நல்ல வெள்ளை மடியில் கருங்காம்பு உளுந்துருக்குங்க. தோல் நைஸு, நல்ல தோல் நைஸு. இது வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியா சினை ஊசி போட்டு பிறந்த கன்று தானுங்க. வட இந்தியா மாட்டில் அந்த ராத்தி அப்படிங்கிற மாட்டுக்கு பிறந்த கன்று கிடாரி கன்று. நல்ல குணவனம் இருக்குதுங்க. நல்ல வாய்க்கடிசு இருக்குது. இந்த மாதிரி கரும்புள்ளியில் ராத்தி மாடு கிராஸ் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யலாம். கன்று அள உங்களுக்கு நல்லா ஒரு அளவுக்கு வேணுனாலும் நல்லாயிருக்கும். நல்லா புறமாடு ஏற்றம், மடிகம்பு சுத்தம், மற்றபடி குணவனத்தில் அடர் தீவனம் சாப்பிட்றதில்ல, தீவனம் சாப்பிட்றதில்ல எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஒரு ஏழு மாதமான சுழி சுத்தமான ரா வட இந்திய கிராஸ் மாடு, அதாவது ராத்தி மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க.
இந்த கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பால் வர்க்கம் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கன்றை தேர்வு செய்யலாம். ஏன்னா தலையத்திலே வந்து இதெல்லாம் ஒரு மூணு மூன்றரை கறக்கிற அளவுக்கு நல்லா மடிகாம்பு வரும். நல்லா வளர்த்திங்கனாலும் ஒரு மாடு நாட்டு மாட்டில் கிராஸ் மாடு வேணும்னு வச்சு வளர்த்திங்கனாலும் தெளிவாக வந்து பால் கறக்க உண்டான அடர்த்தியான பால் கேட்குறவங்களுக்கு இந்த டிகிரி அதிகமாக வரும்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி பால் வந்து நீங்கள் ஊற்றுறவங்களுக்கு இந்த மாதிரி கிராஸ் மாடுகள் வட இந்திய மாடு வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் அதிகமாக வரும். விருப்பம் இருக்கிறவங்க கூப்பிட்டு கேளுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது பதினாலாயிரம் ரூபாய்ங்க. பொதுவாக இப்போ கலப்பின மாடுகளை சிந்து கன்றுகள் ஹெச்எஃப் ஜெர்சியை விட நண்பர்கள் அதிக அளவில் இப்போ விரும்புகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிராஸ் மாடுகள் கன்றுகளை தான் வந்து அதிகமாக விரும்புகிறாங்க. ஏன்னா பால் வந்து நாட்டு மாட்டு பால் ஆகிக்குது. கிரா உங்களுக்கு சொசைட்டியில் நம்ம ஊற்றுறோம் அப்படின்னாலும் டிகிரி வந்து சே டெஸ்ட்டு வந்து சேர்த்தி வருது. பாலோட விற்பனை விலை விலை மதிப்பும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேர்த்தி வருது. அப்படிங்கிறதுனால அதிக அளவில் கிராஸ் கன்றுகள் கேட்குறாங்க. நாங்கள் மாடுகளும் கிராஸ் மாடுகள் கொண்டு வந்து போட்டுட்ருக்குறோம். கன்றுக்குட்டியிலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிராஸ் கன்றுகள் கிடைக்கிற இடத்துல நம்ம சொல்லி வச்சு தெளிவாக வாங்கிட்டு இருக்கிறோங்க. இந்த கன்று வேணுன்னா கூப்பிடுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். விற்பனை விலை பதினாலாயிரம் ரூபாய்ங்க. எந்த மாடு எந்த கன்று பதிவில் பிடிச்சாலும் ஃபோன் பண்ணி தெளிவாக கேளுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு போடலாம், நம்ம ஏதோ ஃபோன் எடுக்கலைன்னா போடலாம். மற்றபடி உங்களுக்கு ஒரு கன்று நம்ம வீடியோ பதிவு போட்டிருக்கிறோம், மாடு விற்பனை பதிவில் போட்டிருக்கிறோம் அப்படின்னா ஃபோன் பண்ணி நீங்கள் பேசிட்டிங்கன்னா மட்டும்தான் நம்ம உங்களுக்கு புக் பண்ண முடியும். அது உண்டான விளக்கங்கள் தெளிவாக நம்ம சொல்ல முடியுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க ஒரு ஜோடி செவலை காளைக்கன்றுங்க. செவலை மர காளைக்கன்று, இன்னொரு ரத்த செவலையில் வரக்கூடிய கன்று, செவலை கன்று காளைக்கன்று, இரண்டுமே ஜோடியாக செவலை கண்ணாக காளைக்கன்றுகளாக வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிக அளவில் நண்பர்கள் கேட்பாங்க. கன்று ரெண்டு சூட்டிப்பான கன்று. ஏற்கனவே ஒரு கன்று நம்மக்கிட்ட இருந்ததுங்க. அதுக்கு ஜோடியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இன்றைக்கி ஒரு கன்று வாங்கிட்டு வந்துருந்தோம். ரெண்டையும் ஜோடியாக போட்டு வீடியோ பதிவாக போட்டுருக்குறோங்க. ரெண்டுமே புறமாட்டில் நல்லா ஏற்றம், நல்லா வால் சன்னம் இருக்கும், சுறுசுறுப்பு தெளிவாக இருக்கும். கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஏழு எட்டு மாதம் அந்த மாதிரி வயது இருக்குங்க. ரெண்டுமே தாடகுடி தொங்கல் கிடையாது. பின்மாட்டில் நல்லா வால் சன்னத்தில் அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், கொம்பு ரெண்டும் நா நாலு கொம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியாக வரக்கூடிய கன்று. அதிக அளவில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கேட்குற நண்பர்களுக்கு நிறைய கேட்டிருந்தீங்க. ஜோடி செவலை கன்று வந்து தனிப்பட்ட முறையில் அனுப்ப சொல்லி ஒருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் அனுப்ப முடியாத காரணத்தால வந்து பார்த்திங்கன்னா சேனலில் பதிவிட்டுருக்குறோம். இந்த கன்று ரெண்டும் பிடிச்சிருந்துன்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த ஏழு எட்டு மாதமான ஜோடி செவலை காலக்கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். நம்ம பகுதியில் ரேஸுக்கு பழக்கிற மாதிரி இருந்தாலும் கண் ரெண்டு மேட்சில் தெளிவாக மேட்சிங்னா நல்லா ஒற்றை நாடியில் குதிரை குட்டியாட்ட கண்ணு ரெண்டும் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல தோல் நைஸில் அருந்தாடையில் தொப்புள் கூடி இறக்கம் இல்லாமல் நல்லா உருட்டு வரல வால் சன்னத்தில் வந்து சேரக்கூடிய கன்று. விற்பனை விலை முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க.